ரத்னா கல்வி நிலையம் வழங்கும் உதவி இரண்டு. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அளிப்பது எட்வின் ராஜமாணிக்கம், சென்னை ஒன்று. Cell number nine eight eight four four five five zero six one. இந்த நிகழ்ச்சி தமிழ் மீடியத்திலிருந்து படித்து கல்லூரி சென்று ஆங்கிலம் புரியாமல் சிரமப்படும் மாணவர்களுக்காக இது தயாரிக்கப்பட்டது. இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக நீங்கள் நிச்சயமாக உங்கள் கல்லூரியிலே சிறப்பாக ஆங்கில அறிவு பெற்று விளங்க முடியும். கல்லூரியில் நடத்தப்படும் பாடங்கள் புரிவதற்கும் நீங்கள் தேர்வுகளை சிறப்பாக எழுதுவதற்கும் இது உதவியாக அமையும். ஆங்கிலத்திலே மிகவும் முக்கியமாக பயன்படக்கூடிய நூறு வார்த்தைகளின் தமிழ் அர்த்தங்களை இங்கே தர இருக்கிறோம். ஒருவேளை இது தெரிந்ததைப் போல இருந்தாலும் கூட இதை அலட்சியப்படுத்தாமல் இந்த வார்த்தைகளை கூர்ந்து கவனியுங்கள். இவற்றினுடைய உண்மையான அர்த்தத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால் சிரமமில்லாமல் ஆங்கிலம் பேசுவதை புரிந்து கொள்ள முடியும். மிக முக்கியமான வார்த்தைகளில் முதல் வார்த்தை ஆம் என்று சொல்லி, ஆம் என்றால் இருத்தல் என்று பொருள்படும். அது ஐ என்ற வார்த்தையோடு சேர்ந்துதான் வரும். ஐ ஆம் என்று சொன்னால் நான் இருக்கிறேன் என்று பொருள். அதுபோல இஸ் என்ற ஆக்சிலரி வேர்ப், அதாவது துணை வினைச்சொல், பிற வார்த்தைகளோட he, she, it போன்ற வார்த்தைகளோடு சேர்ந்து வரும். He is என்று சொன்னால் அவன் இருக்கிறான். அதுபோல ஆர் என்ற வார்த்தை, you are என்று சொன்னால் நீ இருக்கிறாய் அல்லது நீங்கள் இருக்கிறீர்கள். They are என்று சொன்னால் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லது அவை இருக்கின்றன என்ற பொருளை தருகிறது. வாஸ் என்பது கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. He was, அவன் இருந்தான். வேர் என்று சொன்னால் பல பேரை குறித்து சொல்லக்கூடிய வார்த்தை. அதுவும் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. தேவர் என்று சொன்னால் அவர்கள் இருந்தார்கள் அல்லது அவை இருந்தன. அதுபோல வில் என்பது மற்றும் ஷால் என்ற வார்த்தைகள் எதிர்காலத்தை குறிக்கும். He will be என்று சொன்னால் அவன் இருப்பான்.
ஷால் என்று சொன்னால் அது எதிர்காலத்தை குறிக்கும். ஷால் என்பது ஐ மற்றும் வி என்பவற்றுடன் வரும். I will என்று சொல்லி இங்கே போடப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே I will என்றும் வரும். I shall என்று சொன்னால் நான் இருப்பேன். I will என்று சொன்னால் நான் கட்டாயம் ஒன்றை செய்வேன் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. திஸ் என்றால் இது, தட் என்றால் அது. பக்கத்திலே உள்ள பொருளை சுட்டி காட்டும்போது திஸ் என்கிறோம், தொலைவில் உள்ளவற்றை தட் என்கிறோம். இரண்டுக்கும் பொதுவாக த என்ற வார்த்தை த அல்லது தி என்று சொல்லி உச்சரிக்கப்படுகிறது. டிஹெச்இ என்ற வார்த்தை குறிக்கிறது. தீஸ் என்றால் பல பொருட்களை குறிக்கிறது, இவை என்ற பொருளை தருகிறது. அதுபோல தோஸ் என்றால் அவை என்ற பொருளை கொடுக்கிறது. இன்னும் சில வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஐ என்ற வார்த்தை நான் என்ற பொருளை தருகிறது. மீ என்று சொன்னால் என்னை அல்லது எனக்கு என்ற பொருளை தருகிறது. மை என்று சொன்னால் என்னுடைய என்ற அர்த்தத்தை தருகிறது. மைன் என்றால் என்னுடையது என்ற பொருளை தருகிறது. My self நானாகவே என்ற பொருளை தருகிறது. நானாகவே அல்லது எனக்கு நானே என்ற பொருளை தருகிறது. வி என்றால் நாம் அல்லது நாங்கள். அஸ் என்றால் எங்களை அல்லது எங்களுக்கு, நம்மை, நமக்கு என்ற பொருளையும் இந்த அஸ் என்ற ஒரே வார்த்தை தருவது உண்டு. அவர் என்றால் நம்முடைய அல்லது எங்களுடைய. அவர்ஸ் என்றால் நம்முடையது, எங்களுடையது என்ற பொருளை தருகிறது. யூ என்றால் நீ என்ற பொருளை தரும். மரியாதையாக நீங்கள் என்றும் சொல்வதற்கு இந்த யூ என்ற வார்த்தை தான் பயன்படுகிறது. அதுபோல பல பேரை நோக்கி நீங்கள் என்று சொல்வதற்கும் இந்த யூ என்ற வார்த்தை பயன்படுகிறது. யுவர் என்றால் உன்னுடைய அல்லது உங்களுடைய. யுவர்ஸ் என்றால் உன்னுடையது அல்லது உங்களுடையது என்ற அர்த்தத்தை தருகிறது. Your self நீயாகவே அல்லது மரியாதையாக நீங்களாகவே என்றும் சொல்லலாம். Your selves என்று சொன்னால் பல பேரை நீங்களாகவே என்று சொல்வது குறிக்கிறது. Your selves, your self என்றால் ஒருமை, your selves என்றால் பன்மை. ஹி என்றால் அவன் அல்லது அவர். ஹிம் என்றால் அவனை அல்லது அவரை. ஹிஸ் என்றால் அவனுடைய அல்லது அவருடைய என்ற பொருளை தருகிறது. ஹிம்செல்ஃப் அவனாகவே, அவன் தனக்குத்தானே அல்லது அவராகவே என்ற அர்த்தத்தையும் குறிக்கிறது. ஷி என்றால் அவள்.
ஹெர் என்றால் அவளை அல்லது அவளுக்கு என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. ஹர்ஸ் என்றால் அவளுடைய என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. முப்பத்தி முப்பத்தி ஓராம் வார்த்தை ஹர் என்றால் அவளுடைய என்ற பொருளையும் கொடுக்கிறது. முப்பத்தி ரெண்டாம் வார்த்தை ஹர்ஸ் என்றால் அவளுடையது என்ற பொருளை தருகிறது. ஹர் செல்ஃப் அவளாகவே அல் அல்லது அவள் தனக்குத்தானே என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. ஈற்று என்றால் அது, இட்ஸ் என்றால் அதனுடைய, it self அது தானாகவே தனக்குத்தானே என்ற அர்த்தத்தை கொடுக்கும். தே என்றால் அவர்கள், தெம் என்றால் அவர்களை என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. இங்கே தெம் என்றால் அவர்களை, அவர்களுக்கு. அது மட்டுமல்ல, அவைகளை அவைகளுக்கு என்ற அர்த்தத்தையும் இது குறிப்பதுண்டு. தேர் என்றால் அவர்களுடைய அல்லது அவைகளுடைய. தேர்ஸ் என்றால் அவர்களுடையது அல்லது அவைகளுடையது. தெம்செல்ஸ் அவர்களாகவே அல்லது அவைகளாகவே. ஏ என்றால் உங்களுக்கு தெரியும் ஒன்று. இது அ என்று சொல்லி உச்சரிக்கப்படுவது உண்டு. ஆன் என்று சொன்னாலும் ஒன்றுதான். ஆனால் பயன்படுத்தப்படும் இடங்களுக்கு ஏற்ப நாம் இந்த ஏ அல்லது ஆன் இவற்றை பயன்படுத்துகிறோம். ஒரு பொருள் மெய்யெழுத்து ஓசையுடன் துவங்குமானால் பாய் என்று சொல்லி, இந்த பாய் என்ற வார்த்தை மெய்யெழுத்து ஓசை மெய் ஓசையோடு துவங்குகிறது. இதை சொல்லும்போது அ பாய் அப்படி என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆப்பிள் என்று சொல்லும்போது ஆன் ஆப்பிள் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். இந்த ஆப்பிள் உயிர் ஓசையோடு தொடங்குகிறது. இப்படி உயிரோசையோடு தொடங்கும் வார்த்தைகளுக்கு முன்பதாக ஆன் என்றும், சாதாரண மெய்யோசையோடு தொடங்கும் வார்த்தைகளுக்கு முன்பதாக ஏ என்றும் உச்சரிக்கிறோம். அதுபோல தி, தி என்று சொன்னால் அந்த இந்த இவற்றுக்கு பொதுவான ஒரு பொருளை தருகிறது. சில இடங்களிலே இது தி என்று அழைக்கப்படுகிறது, சில இடங்களிலே த என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. உதாரணமாக தி ஆப்பிள் என்று சொல்லப்படுகிறது. த பாய் என்று சொல்லி மெய்யெழுத்து ஓசைகளுக்கு முன்பதாக த என்று உச்சரிக்கப்படுகிறது. உயிர் ஓசைக்கு முன்பதாக தி என்று உச்சரிக்கப்படுகிறது. The apple, the boy. And என்று சொன்னால் அது தவிர மற்றும் என்று சொல்லி அத்துடன் என்ற பொருளையும் தருகிறது. பட் என்பது ஆனால் என்ற அர்த்தத்தை தருகிறது.
Because என்ற வார்த்தை ஏனென்றால் என்ற பொருளை தருகிறது. சோ என்பது அதனால் என்ற பொருளை தருகிறது. ஆல்சோ என்பது அத்துடன், இது மட்டுமல்லாமல் அத்துடன் அதுவும் இருக்கிறது என்ற பொருளை தருகிறது. ஃபார் என்றால் அதற்காக என்ற அர்த்தத்தை தருகிறது. இன் என்றால் அதற்குள், ஏதோ ஒன்றுக்குள் இருக்கிறது என்பதை குறிக்க இன் என்ற வார்த்தை. அவுட் என்று சொன்னால் அதற்கு வெளியே என்று அர்த்தம். ஆன் என்று சொன்னால் மேலே. அண்டர் என்றால் கீழே. அபோவ் என்றால் மேலாக. பிலோ என்றால் கீழாக. நியர் என்ற வார்த்தைக்கு பொருள் அருகில். ஃபார் என்பது தொலைவில் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. இன் ஃப்ரண்ட் ஆஃப் முன்பதாக. அட் the back of பின்னால், ஏதோ ஒன்றுக்கு பின்னால் இருக்கிறது. வித் என்றால் உடன் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. அட்டு என்றால் அந்த இடத்தில் அல்லது அந்த நேரத்தில் என்பதை குறிக்கிறது. பிட்வீன் என்றால் இடையில், ரெண்டு பொருட்களுக்கு இடையில் இருப்பதை பிட்வீன் என்று சொல்லுகிறோம். அமங் என்று சொன்னால் பல பொருட்களுக்கு நடுவில் இருப்பதை அமங் என்று சொல்லுகிறோம், நடுவில் இருக்கிறது. பிஃபோர் என்றால் முன்னால், முன்பதாக அல்லது ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்பதாக என்ற பொருளையும் கொடுக்கிறது. பிஹைண்ட் என்று சொன்னால் பின்னால். ஆஃப்டர் ஒரு சம்பவத்துக்கு பிறகு. டால் என்றால் உயரமான, ஷார்ட் என்றால் குள்ளமான, லாங் என்றால் நீளமான, தின் என்றால் மெல்லிய, மெலிதான என்ற பொருளை தருகிறது. திக் என்றால் பருமனான என்ற பொருளை தருகிறது. ஹெவி கனமான, லைட் லேசான. லைட் என்பதற்கு ஒளி என்ற ஒரு அர்த்தம் உண்டு, லேசான என்ற ஒரு அர்த்தமும் உண்டு. லெங்க்த் நீளம், பிரெத் அகலம், ஹைட் உயரம். இன்னும் கூட இப்பொழுது கேள்வி வார்த்தைகளை பற்றி பார்க்கலாம். ஹூ என்றால் யார், ஹூம் என்றால் யாரை, வாட் என்றால் என்ன என்ற பொருளை தருகிறது. ஒய் என்றால் ஏன், விச் என்றால் எது, வென் என்றால் எப்பொழுது, வேர் என்றால் எங்கே, ஹவு என்பதன் பொருள் எப்படி, how much என்ன விலை, how many எத்தனை, ஹவு டால் எவ்வளவு உயரம், இஃப் என்ற வார்த்தை ஒருவேளை என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. வெதர் என்ற வார்த்தையும் ஒருவேளை என்ற அர்த்தத்தை தான் கொடுக்கிறது. ஆனால் இரண்டிற்கும் சற்று வேறுபாடு உண்டு. உதாரணமாக, if you like it you take it. உனக்கு பிடித்திருந்தால் நீ அதை எடுத்துக்கொள் என்ற வாக்கியத்தில் இஃப் என்பது பயன்படுகிறது. Whether you like it or not you do it. உனக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அதை நீ செய்துதான் ஆக வேண்டும், நீ செய் அதை என்று சொல்லுகிற அந்த வாக்கியத்தில் வெதர் என்று பயன்படுகிறது. ஆஸ் என்று சொன்னால் அதனால் என்ற பொருள். எனி என்று சொன்னால் ஏதாவது. மெனி என்று சொன்னால் பல. சம் என்றால் சில. நோ என்றால் இல்லை. மச் என்றால் அதிகம். மோர் என்றால் அதுவும் அதிகம்தான். இதை விட அதிகமாக என்று சொல்வதற்கு மோர் என்ற வார்த்தை பயன்படுத்துகிறோம். எனிதிங் ஏதாவது, ஏதாவது ஒரு பொருள். நத்திங் ஒன்றுமில்லை என்று சொல்வதற்கு நத்திங் என்று சொல்லுகிறோம். சம்திங் ஏதாவது சில பொருட்கள், ஏதாவது சில என்று சொல்வதற்கு சம்திங் என்ற வார்த்தை பயன்படுகிறது. இந்த வார்த்தைகள் அனைத்தும் உங்களுக்கு ஆங்கிலத்திலே அடிக்கடி பயன்படக்கூடிய வார்த்தைகள். இவற்றினுடைய அர்த்தம் தெரியவில்லை என்று சொன்னால் ஆங்கிலத்திலே சிரமப்பட வேண்டியிருக்கும். எனவே இந்த வீடியோவை கூடுமான மட்டும் மறுபடியுமாக நீங்கள் போட்டு பாருங்கள். கடினமான வார்த்தைகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாகவே சிறந்த ஆங்கில அறிவு பெற்று உங்களுடைய கல்லூரி படிப்பினை சிறப்பாக செய்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.
ரத்னா கல்வி நிலையம்
சிறந்த கல்வி பணியில் ஐம்பது ஆண்டுகள்.
வடசென்னையில் தனிப்புகழ் வாய்ந்த கல்வி நிறுவனம் ரத்னா கல்வி நிலையம். பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியவர் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிற்சி பெற்று அரசு தேர்வு எழுதலாம். நல்ல இடவசதியுள்ள வகுப்பறைகள், திறமையான ஆசிரியர்கள், பெண்களுக்கு தனி வகுப்புகள், ஆங்கிலம் பேச எழுத பயிற்சி வகுப்புகள், பள்ளி மாணவருக்கான மாலை நேர டியூஷன் வகுப்புகளும் உண்டு. நேரில் வர முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே தபால் மூலம் படிக்கலாம். வீட்டிலிருந்தே ஆங்கிலம் கற்க இலவச புத்தகத்துடன் எம்பி த்ரீ ஆடியோ சிடியும் கிடைக்கும். ஒன்றின் விலை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. ரத்னா கல்வி நிலையம், முப்பத்தி ஆறு இப்ராஹிம் சாலை, சென்னை ஒன்று. Phone two five two five one five double two, cell double nine five two zero seven one double four one.